உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சு சான்வீச் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து வேக வச்சு முதலே வச்சு கொள்ளலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிந்ததும் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இது ரெண்டும் பொன்னிறமாக வந்ததும் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று இதே மாதிரி கட் பண்ணி போடலாம். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் இதில் அரை கப் கேரட் துருவி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்க்கலாம். கேரட் கொஞ்சம் வேகினதும்
ஸ்ப்ரிங் ஆனியன் கால் கப் அதையும் சேர்க்கலாம்.
இது ரெண்டும் நல்லா வதங்கினதும் தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சள், இது ரெண்டையும் வதக்கி விடலாம் நல்லா. ஒரு மேசக்கரண்டி கெச்சப், இது எல்லாத்தையும் ஒரு தடவை வதக்கி விடலாம். இப்போ இதில் காரத்துக்காக கால் டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் மிளகு, இதே ஒரு தடவை எல்லாமே எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறோம்ல உருளைக்கிழங்கு, அதையும் இது கூடவே சேர்த்து ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை தூவி அதையும் ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துட்டு இறக்கிடலாம். இது அப்படியே அங்கால இருக்கட்டும். இப்போது பிரெட் ஸ்லைஸ் ரெண்டு எடுத்துட்டு அதில் ஒரு சைட்டுக்கு மைனோஸ், இன்னொரு சைட்டுக்கு கெச்சப் விட்டு இதெல்லாம் இதே மாதிரி பூசி எடுக்கலாம். அடுத்ததாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல உருளைக்கிழங்கு ஸ்டஃப், அதையும் இது கூடவே போட்டுடலாம். மற்ற துண்டையும் எடுத்து மேலால் மூடி வச்சுட்டு இதை இப்போ இதில் வச்சுட்டு பிரெட் கோல்டன் கலரில் வரும் மட்டும் ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ எங்களுக்கு பிரெட் stuffing Sandwich ரெடி ஆயிடுச்சு.
இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.